இருக்கின்ற அற்புதமான அத்தகைய நூல் வழியாக அகத்திய பெருமான் சொல்லி யாரை வேணாலும் அழ அழைச்சி உரையாற்றும்படி. இன்னும் ஒன்று வந்து கடவுளை கூட்டு பேசக்கூடிய ஒரே இடம் கலியுக தேவ சித்தன்னு சொல்லக்கூடிய பிரபஞ்ச மகா சபையில் மட்டும்தான் இருக்குது. ஈரேழு பதினாலு லோகமும் தேடி பார்த்தாலும் நீங்கள் இறைவனோட போய் பேச முடியாது. உணர முடியும், கோயிலில் போய் வணங்கி நிற்க முடியும், நம்பிக்கையில் பார்க்க முடியுமே தவிர இறைவனை அழைத்து பேசக்கூடிய வல்லமை வல்லோன் அகத்தியன் அமர்ந்த சிவமமர்ந்த சிவக்கைலாயமாக திகழுகின்ற பதினோராயிரம் யுகமாக பெற்ற தவநிலையை தன்னகத்தே கொண்டு இருக்கின்ற அற்புதமான கலியுக தேவ சித்த சபை என்கின்ற திருநாமத்திலே தொடங்கி பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என இறைவனால் நாமகரணம் சூட்டப்பட்டு ஆயிரம் நிலைகளுக்கு மேலான அபூர்வ நாம் நாமங்களையெல்லாம் தன்னகத்தே கொண்டு இன்னும் வரும் வரும் காலங்களில் எத்தகைய புண்ணிய நாமத்தை உரைத்தாலும் அதற்கு உரிய சபை அச்சபையே என்கின்ற நிலைதனையும் உரையவராக பறைசாற்றி ஈரேழு பதினாலு லோகங்களும் வந்து இறைவனை வழிபட்டு நில்லு நிற்கின்ற அற்புதமான தலம் என்பதை கூறி கால தேவனே இருந்து அருளாட்சி செய்கின்ற அற்புதமான நவ கிரகங்களை அமர வைத்து அற்புதமாக அனுக்கிரகம் கொடுக்க சொல்கின்ற ஒரே ஒரே சபை அச்சபை என்பதை கூறி இன்னும் எத்தனையோ வல்லமையான நிலை கொண்ட அற்புதமான சபைதனிலே இருந்து நிகழ்த்துகின்ற அற்புதமான நல் நல் இறையாளர்களை, அத்தகைய ஆன்ம ஈக நெறியாளர்களை நல் சங்கமித்து சங்கமப்படுத்தி அற்புதமாக நல் ஞான உரைகளை நிகழ்த்த அகத்திய பெருமானும் விஸ்வமித்ர மகரிஷியும் எத்தனை மகான்களை அழைச்சாலும் அவங்கெல்லாம் பேசக்கூடிய நிலையிலே இருக்கின்ற அற்புதமான நிலை. இந்த நிலையில் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மீக சம்பந்தப்பட்ட கே வினாக்களை எழுப்பதுக்கும் அகத்திய பெருமான்கிட்ட அனுமதி கேட்டு அத்தகைய நிலை கொண்ட வினாக்களை எழுப்ப அகத்திய பெருமான்கிட்ட அனுமதி கேட்டு, நீர் என்ன கேட்க போறீரு, சொல்ல போறீரா? சரி, அது சொல்லும். அதுக்கு முன்னாடி
வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். இறைமகா சித்தர் சிவமகா வாலைச்சித்தர் பாதம் தொட்டு வணங்கி, ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக, ஓம் வாலைச்சித்த தேவாய நமக, ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக, ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக.
போதும் போதும். அகத்திய பெருமான் லைட்டாக சொன்னால் ஒரே புக்காக கொடுக்காரும் ரெண்டு தடவை.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக,
ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக, சிவாய நமக, முக்கோடி தேவாய நவகோடி சித்தாய ஓம் அகதி சாய நமக, விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக, சர்ப்ப சித்தாய நமோ நமக, அன்னையே போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் சிவாய நமக, முக்கோடி தேவாய நவகோடி சித்தாய ஓம் அகத்தீசாய நமக, ஓம் விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக, நமோ நமக. அன்னையே போற்றி.
அகிலாண்ட பரமேஸ்வரியே போற்றி.
போற்றி போற்றி.
உலகாண்ட அன்னையே போற்றி.
போற்றி போற்றி.
உலகம்மையே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
விஸ்வ சிவமே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
விஸ்வ சிவமே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
விஸ்வ சிவமே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
சிவாய நமக.
சிவாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. நம்ம வந்து பறைசாற்று சாதனத்தில் போகும்போது நான் வந்து அந்த பணி எதுவுமே நான் செய்யலைங்கிறத உணர முடிஞ்சது. கீரை கூட அஞ்சாவது கீரை அஞ்சாவது கீரையில் போகும்போது கீரை மாற்றாமலே அது வேட்டுக்கு வண்டி கிலோமீட்டர் கணக்கில் போச்சு. அது அந்த அக்கா உட்காந்து பார்த்தாங்க. ஒரு கை, ஆமாங்க, ஒரு கை மட்டும்தான் வேலை செஞ்சது, வேறு எதுவுமே நம்ம செய்யலை.
கீரை மாத்தாம போச்சா? அப்படியா?
பிரபஞ்ச மாற்றத்துக்கு
ஆ,
எந்த பணியும் நம்ம செய்யலை. வண்டியில் உட்காந்து மட்டும்தான் போனோம்.
கீர் மாத்தாமல் அஞ்சா கீருக்கு போதா?
அஞ்சாவது கியர்லேயே போயிட்டே இருக்கேன், டவுன் பண்ணாமலே மாறி மாறி போயிட்டே இருந்ததுங்க. ஸ்பீடு பிரேக் வந்தாலும் மாற்றணும்ல, அதெல்லாம் அது வேட்டுக்கு தொடர்ந்து போச்சு.
ஓ, அஞ்சாவது கீர்லயே போகுதா?
பிறகு அங்கே திருவண்ணாமலையில் இங்கேருந்து பொதிகையிலேருந்து வண்டியை கிளப்பணும், நீங்கள் நிற்கவே வேணான்ட்டீங்க.
ஆ.
அங்கேருந்து மொத்தமாக ஒரு ஐநூறு கிலோமீட்டர் நைட்டு ஒன்றரை மணிக்கு போச்சு வண்டி, நிற்காமலே போயாச்சு.
ம். ஆ,
நிற்காமலே போயாச்சுங்க.
ஐநூறு கிலோமீட்டரா?
ஆமாம், திருவண்ணாமலையே போயாச்சுங்க.
ஆ,
சாப்பிட்டு மட்டும் அப்படியே போயிட்டோம்.
சரி.
எல்லாத்தையும் உணர்ந்தோம். அடுத்த நாள் கிரிவல பாதையில் இடம் பிடிக்கிறதுக்கு போனோம். அங்கே ஒரு குரூப்பு எங்களை நிற்க விட மாட்டேன்னாங்க.
ஆ ஆ.
நான் சொன்னேன், நம்ம வண்டியை ஓரமாக போட்டு ஓரமாக நின்றுக்குருவோம், அவங்க வேணால் வியாபாரம் பண்ணட்டும் அப்படின்னு சொன்னேன்.
ம்
நம்ம ஆளுக்கெல்லாம் வண்டியை வேணால் எடுத்து அந்த பக்கம் போட்டுடலாம். நாங்கள் நான் எடுக்க வேண்டாம், இங்கேனே இருக்கட்டு பார்த்துக்குருவோம்ட்டு கம்பெனி உட்காந்துக்கிட்டோம்.
ம்
அவங்க ஃபேமிலிக்குள்ளே ஒரு சண்டை வந்துச்சு.
ம்
டம்முன்னு ஒரு அடி போட்டா அப்படி அவங்க சம்சாரத்தை, அந்த கூட்டம் பூரா கலைஞ்சி ஓடி போயிடுச்சு, வண்டி ஃப்ரீயாயிருச்சு.
ஆ ஆ
அப்படியெல்லாம் உணர முடிஞ்சது. அதனால் நம்ம சகடை போன இடமெல்லாம் வழி தன்னா தன்னை போல் கிடைச்சதை நம்ம உணர்ந்தோம்.
ஆ ஆ
எல்லா இடத்துலையும் பணி செஞ்சுட்டு வந்தோம்.
ஆ
எந்த பணியும் நம்ம செய்யலைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ ஆ
அதனால் அகத்திய பெருமானும் சிவமகா வாலைச்சித்தரும் அன்னையும் விஸ்வாமித்திர மகரிஷிகளுக்கும் அனைத்து தேவர்களோடு ஜ திருமுருகன் பெருமானுக்கும் கோடான கோடி நன்றிகளை இந்த இடத்துல பாதம் பணிந்து வணங்கி சொல்கிறேங்க ஐயா.
ம் ம் ஆ
நாங்கள் போயிட்டு வந்த அனுபவத்தை எந்த பணியும் நாங்கள் செய்யலை.
ஆ
செஞ்சுருந்தால் நான் இன்றைக்கி சத்சங்கத்துக்கு கூட வர முடியாது, டயர்டாகி படுத்துருக்கணும்ல.
ஆ. அது எல்லாம் சபையில் உள்ளவங்க தான் உணர்தோம், சித்தர்கள் உணர்த்துவாங்க.
ஆமாங்க, இவங்களுக்கெல்லாம் உடம்புக்கு சரியாத ஆளுங்க, சரியில்லாத ஆளுங்க தான் இவங்களும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வந்தாங்க.
ம்.
கொஞ்சம் தூரம் கூட போக முடியாது.
அந்த நிலையெல்லாம் சொல்லணும்னு தான்.
நீங்கள் உண்மையான இறை பணி போயிருக்கே அகத்திய பெருமான் பின்னாடி சொல்லுவாங்க. உயர்வாக வந்து உயர் சபைக்காங்க உன்னதமாக நினச்சிருக்கீங்க.
அந்த திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இடம் கிடச்ச அதிசயத்தை மட்டும் எல்லாத்துக்கிட்டையும் சொன்னேன்.
ம்
அதுக்கே ஆச்சரியப்பட்டாங்க. எப்படி சண்டை வந்தது, எங்கே போனாங்கன்னு தெரியல. ஒரு நாலஞ்சு கடைக்காரங்க ஓடியே போயிட்டாங்க. அதை உணர முடிஞ்சுது.
ம்
சிவசூட்சம நூல் எந்தெந்த பணி செஞ்சதுங்கிறத உணர்ந்தோம்.
ம்
நாங்கள் எந்த பணியும் செய்யலை, நாங்கள் அமர்ந்து மட்டும் இருந்தோங்கிறத உணர்ந்தேன்.
ஆ இதைத்தான் சொல்லணும். இப்போ வந்து நம்ம செய்யலை, சித்த சித்த சபையிலையும் நம்ம செய்யலை, அவங்க தான் செய்தாங்க.
எந்த பணியும் நம்ம செய்யலை. ஆமாம், நம்ம உணர்ந்தோம், நம்மளும் செய்யலை. இறைவரும் குருமார்களும் நமக்குள்ளேருந்து நம்ம கையவும் வாயவும் பயன்படுத்துகிறாங்கள ஒழிய நம்ம செய்யலைங்கிறத,
இப்போ வந்து நான் நான் சொன்னேன்னு சித்தர்கள்லாம் சொல்லுதாங்க.
ஆமாங்க, ஒன்றும் தெரியாதுங்கிறதே நான் நம்ம உணர்ந்தோம்.
ஆனால் எனக்கு ஒன்றும் தெரியாது, நம்ம எதுவும் செஞ்சேன்னா தெரியவே தெரியாது. அந்த நிலையை எல்லாரும் எல்லா சீடர்களும் உயர்வாக வச்சுக்கோங்க. நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்.
நம்ம இப்படி விளக்கு ஏற்றலாமா அப்படி விளக்கு ஏற்றலாமான்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். எந்த விளக்கையும் ஏற்ற வேண்டாம். சிவமகா வாலை சித்தர் விளக்கையும் அகத்திய பெருமான் விளக்கையும் அகத்துக்குள்ளே ஏற்றிட்டா விளக்குக்கு எண்ணெய் ஊற்ற வேண்டாம், திரியும் போட வேண்டாங்கிறத நான் உணர்ந்துக்கிட்டேன்.
ம்
அந்த விளக்கெல்லாம் நமக்கு அவசியம் இல்லை, திசையும் விளக்கு அவசியம் இல்லை, சாஸ்திரமும் அவசியம் இல்லைங்கிறத இந்த சபையில் சொல்லி எதுவுமே அவசியம் இல்லை.
ம்
அகத்திய மந்திரத்தையும் சிவமகா மாலாச்சி வாலைச்சித்தரோட மந்திரத்தையும் சொல்லுங்கள். நான் நேற்று கிளம்பி வர்ற காலையிலேருந்து எனக்கு பெரிய போராட்டமாக தான் இருந்தது. வண்டி ரிப்பேர் ஆச்சு ரெண்டு தடவையும், ஆனாலும் நிற்காமல் வந்துட்டோம். ஏன்னா சபைக்கு நான் நிறைய தடவை வந்திருந்தாலும் கூட ஒரு அஞ்சாறு தடவை சபை வழியே எனக்கு தெரியல, சபையோட ஃபோன் நம்பர் தெரியல. அப்போ சபை எனக்குள்ளே வரல.
ம்
சபை எனக்குள்ளே வரும்போது கோயம்புத்தூர்லேருந்து சபை வரைக்கும் வழி தனியாக தெரியுது, ஃபோன் நம்பர் என் மனசுக்குள்ளே பதியுது.
ம் ம்
அதுக்கு சபை நமக்குள்ளே வந்தால் தான் சபையை பற்றி நம்ம உணர முடியுங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
சிவசூத்தம நூலை நம்ம உணரணும்னா நமக்கு வயசு பத்தாது.
ம்
அதை பிரிண்டு போட்டோன்னா இந்தியாவில் உலகத்தில் இருக்கிற பேப்பர் பூராமே பத்தாதுன்னு அகத்திய பெருமான் சொல்லிட்டாரு.
ஆ அதான் ஓம் அகத்தீசாய நமக.
பிரிண்ட் மிஷின் பூரா நின்று போயிருமுன்னு சொல்லிட்டாங்க.
ஆ
அதனால் நம்ம அதுக்குள்ளெல்லாம் போகாமல் சபைக்கு அடிபணிவு சரணாகதியை தவிர நாம் எதையும் கொடுக்க முடியாது என்பதையும் நான் உணர்ந்துட்டேன். அகத்திய பெருமான் வாழ்வீச்சு உரையில் சொல்லுவாங்க, சபையில் சரண் அடைஞ்சிங்கன்னா சபை உங்ககிட்ட சரண் அடையணும். அதை நான் ஒரு இடத்துல பார்த்தேன், சபை சரண் அடைஞ்சதை. திருச்சியில் வச்சு ஐயா வந்து கண்ணீர் வடித்து அந்த சீடர்கள்ட்ட சபை சரண் அடைஞ்சதை அந்த இடத்துல பார்த்தேன். அன்னைக்கிலேருந்து நான் மாறி சபையில் சரண் அடைஞ்சிட்டேன் என்பதை சொல்லி ஓம் அகத்தீசாய நமக, சிவமக வாலைச்சித்த தேவாய போற்றி போற்றி என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஆ அகத்திய பெருமான் திருவாய் மலர திருவடி வணிகிறோம். ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனின் திருவாய்தனை வாயடைத்து வைக்கச் செய்த பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆசான் சிவமகா வாலை சித்தனுடைய சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னை தாரை வார்க்கின்ற பொழுது பிரபஞ்சம் அவன் திருவடியில் தஞ்சமடைகின்றது என்பதற்கு இவன் கூறிய ஒவ்வொரு வார்த்தையும் சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கலங்காத சித்தர்களை எல்லாம் கலங்க வைப்பது எது? சீற்றம் கொண்ட சித்தர்களை எல்லாம் அடிய அடிபணிய வைப்பது எது? இவனுக்குள் இருக்கும் சரணாகதி போல் ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் இருக்கின்ற சரணாகதிக்கு அகத்தியம் தன்னை தாரை வார்க்கின்றது என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்த்தினான், தன்னால் எதுவும் நிகழவில்லை, நம்மால் எதுவும் நிகழவில்லை என்று. உண்மை. இந்நிலைக்கு ஒரு சீடன் ஒரு மானிடன் செல்கின்ற பொழுது அற்புதமாக பிரபஞ்சம் அவனுடைய அனைத்து பணிகளையும் மேற்கொள்கின்றது, அது தன்கரம் எடுத்து ஆற்றுகின்றது என்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைத்தான். சரணாகதிக்கு சபை சரணடையும் என்று உரைத்தார்களே, ஒவ்வொரு சற்சங்கம நிகழ்வுகளிலும் அது நிகழ்ந்த தலத்தை கண்டோம் என்று அகத்தியனுக்கே அத்தலத்தினை நினைவுபடுத்தினான் சீடன். உயர்நிலை சரணாகதி கொண்ட அற்புதமான தலம் அது. ஏற்புடைய பிரபஞ்ச மகாசபையினுடைய முதன்மை கிளை சபையாய் சிவமகா வாலை சித்தனை அழைத்து கிளை சபை அமைத்த அற்புதமான அத்தகைய தலம். அகிலாண்ட பரமேஸ்வரி அமர்ந்து நீராற்றலாய் விளங்குகின்ற அற்புத தலம். எறும்பீசன் அமர்ந்து அருளாற்றல் பொங்கி வழிகின்ற அற்புத தலமதில் அமைகின்ற அமைந்த கிளை சபையினுடைய சீடர்கள் சிவமகா வாலை சித்தன் பல்லவ தேயம் நோக்கி தன் சீடர்களோடு சகடையில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் பஞ்சபூதங்களும் நாயன்மார்கள் ஆழ்வார்கள் எல்லாம் புடை சூழ புறப்பட்டு சென்ற அத்தகைய இடை மறித்து சித்தனை இடைமறித்து காண வேண்டும் என்று திருச்சி மாநகரிலே உணவு அருந்துகின்ற அத்தகைய அகம்தனில் அகத்தியனை அமர வைத்து, சித்தனை அமர வைத்து, விஸ்வாமித்திரன் பாம்பாட்டி போன்ற சித்தர்களை எல்லாம் அமர வைத்து கண்டு அகமகிழ்ந்த அத்தகைய சீடர்களின் சரண் அடையும் நிலைக்கு அகத்தியம் சரணடைந்த நிலைதனை உணர்த்தினான் சீடன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் ஒவ்வொரு சீடனின் கண்களிலும் தெரிந்தது அகத்திய ஜோதி என்று ஆசி வழங்குகின்றோம். ஒவ்வொரு சீடர்களின் கண்களிலும் சரீரங்களிலும் அகத்தியம் அமர்ந்திருந்தது. சிவமகா வாலை சித்தன் அமர்ந்திருந்தான். பிரபஞ்ச மகாசபை அமர்ந்திருந்தது. புண்ணியம் அமர்ந்திருந்தது. பாவங்கள் ஒரு சில நாளிகை பொழுது பாவங்கள் சூழாத அளவிற்கு அங்கு பிரபஞ்ச மகா அருள் வளையம் சூழப்பட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அருள் வளையம் சூழ்ந்த தலமதில் அருளாற்றலோடு சித்தனை சூழ்ந்த சீடர்களை கண்டு வியந்தார்கள். அவ்வுணவகத்திற்கு உணவருந்த வருகின்ற மானிடர்கள் எல்லாம், இவர்களெல்லாம் யார், இவன் யார், இவனோடு இருக்கும் சீடர்கள் யார் என்ற அத்தகைய வியத்தகு வினாவோடு கண்டார்கள் ஒவ்வொரு சீடனையும் சித்தனையும் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு காண்கின்ற நிலை இது எத்தகைய பொருளீட்டல் ஈடு கொடுத்தாலும் ஈடாகாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அதுவே உண்மையான அடிபணிவு சரணாகதி நிலை என்று உணர்ந்து அச்சரண் நிலை அடையும் சபைக்கு சபை சரணடைந்தது என்று உணர்த்தினான். சகடை இயக்கவில்லை இவன், இயக்கியவன் மருதமலை சித்தன் பாம்பாட்டி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சீற்றமிகு சித்தர்கள் எல்லாம் அவரவர்கள் அரும்பணி ஆற்றுகின்றார்கள் சபைதனில் வந்து அமர்ந்து. ஏன் அண்ட பிரம்மாண்ட நாயகன் சிவபெருமான் வந்து பணியாற்றுகின்றார் ஒவ்வொரு பூஜை வேளைகளிலும் என்று அகத்தியன் கூறுகின்றோம். அவ்வாறு அகத்தியனை கண்கலங்க வைக்கின்ற அற்புதமான சீடர்களை பெற்ற சபை பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை. அதனால் தான் அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம் கலியுகத்தில் அத்தலத்தில் என்று உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் அமர்ந்திருக்கின்றது பிரபஞ்ச ஆற்றல், எங்கும் வியாபித்திருக்கின்றது இறை ஆற்றல், எங்கும் வியாபித்திருக்கின்றது. அத்தகைய ஆற்றலை எல்லாம் எத்தகைய தலம் கிரகித்துக் கொள்கின்ற ஆற்றலை தன்னகம் வைத்திருக்கின்றதோ அத்தலத்தில் தானே இறை சென்று அமர்ந்திருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கிரகித்துக் கொள்கின்ற அத்தலத்தின் ஆசானாய் எவன் ஒருவன் அமர்ந்து பிரபஞ்சத்திற்கு தன்னை தாரை வார்க்கின்றானோ அத்தலத்தில் தான் இறை தன்னை தாரை வார்த்து அமர்ந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இறை அமர்ந்த பிரபஞ்ச மகா சபை தலமதில் தாரை வார்த்த நிலைகளுக்காக சபை அவரவர்கள் திருவடியில் தஞ்சம் அடைகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தஞ்சம் அடைகின்ற சபை என்ன செய்கின்றது? அவரவர்களை அவரவர்களோடு விடாது சந்ததியர்களை காத்து நிற்கின்றது என்று அகத்தியன் கூறுகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் உரைத்தவாறு இப்பெண்மணிக்கு உடல்நிலை சபை நாடி வருகின்ற பொழுதெல்லாம் இவளுடைய தோற்றமும் பார்வையும் நடை உடையும் அகத்தியனுக்கே தெரியும் என்ன நிலை என்று. பல்வேறு காத மைல் தூரங்கள், ஆயிரக்கணக்கான மைல் தூரங்கள் சகடையில் சென்று அரும்பணி, களப்பணி, சிவப்பணி, நற்பணி, யுகமாற்ற நிகழ்விற்பணி, தர்மயுக மாற்றத்திற்காக அத்தகைய பணிதனை மேற்கொள்கின்ற அப்பணிதனை மேற்கொண்டு வந்து அமர்ந்திருக்கின்ற இத்தேவியை அகத்தியன் யாம் ஆதி சிவ சொரூப சிவஸ்வரூபிணியாக அகத்தியன் காண்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
தன்னை அர்ப்பணிக்கும் நிலை, தன்னை அர்ப்பணிக்கும் நிலை, அந்நிலைக்கு அகத்தியன் இருகரம் கூப்பி வணங்குகின்றோம் சீடர்களை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவபெருமானின் திருவடிகளை வணங்குகின்ற அத்தகைய அகமகிழ்வு எமக்கு சீடர்களை வணங்குகின்ற பொழுதும் ஏற்படுகின்றது என்று அகத்தியன் அகமகிழ்வோடு வணங்குகின்றோம். பிரபஞ்ச மகா சபை சீடர்களை அகத்தியன் உரைக்கின்றோம். சித்தனவன் கண்களிலிருந்து வருகின்ற நீருக்கு ஈடாக இப்பிரபஞ்சம் எக்கொடையும் கொடுக்க இயலாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்.
ஏனெனில் இது ஒருவருக்கொருவர் ஒருவருக்கொருவர் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு புரிந்து கொண்டு வலம் வருகின்ற சபை இது. சித்தனை புரிகின்ற சீடர்களை சீடர்கள் ஒவ்வொருவனையும் ஒவ்வொருவனும் புரிந்து கொண்டு வலம் வருகின்ற சபை இது. எங்கும் ஏற்ற தாழ்வில்லை, ஜாதி மத இனமொழி வேறுபாடு இல்லாது வலம் வருகின்ற சபை பிரபஞ்ச மகா சபை என்று அகத்தியன் உரைத்து அகமகிழ்வோடு கண்களில் நீர் தாரை வார்க்க சிவத்தின் திருவடியில் அத்துணை ஆனந்த நீரையும் யாம் சமர்ப்பித்து ஆனந்தமே அகத்தியம், அகத்தியம் படுகின்ற ஆனந்தமே சீடர்களின் ஆனந்தம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதற்கு ஈடான நிலை பிரபஞ்சத்தில் எதுவும் இல்லை என்று ஆசி வழங்குகின்றோம். யாம் இறையிடம் தஞ்சமடையுங்கள், இறையாக வாழுங்கள், இறையாக மாறி வலம் வாருங்கள். கண்ணில் காண்போர்களை எல்லாம் இறையாக மாற்றுவதற்குரிய அற்புதமான முயற்சிகளில் ஈடுபடுங்கள். தங்களுடைய திருநாவிலிருந்து வருகின்ற ஒரு வார்த்தை அவனுடைய வினைகளை தீர்க்குமாயின் அவன் ஞான நிலையோடு பயணப்படுவானேயாயின் உம்முடைய வினை அகற்றும் அற்புதமான பணிதனை அகத்தியம் பார்த்துக் கொள்கின்றோம் என்று சூளுரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிகழ்வுதனையே சபை ஆற்றிக் கொண்டிருக்கின்றது. இவன் உரைத்தவாறு ஆன்ம ஈகம் உண்மையான ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்கின்ற சபை இச்சபையே என்று அகத்தியன் சூளுரைக்கின்றோம். வாருங்கள், எம் சபை நோக்கி, எம் தளம் நோக்கி, எம் இல்லம் நோக்கி வாருங்கள் என்று அகத்தியன் அறைகூவல் விடுக்கின்றோம். ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் மூலமாக இந்நூல் வராதா என்று ஏங்கி கிடந்த பிரபஞ்சத்திற்கு சிவத்திடமிருந்து பெற்றுக் கொடுத்த நூலில் இருந்து அகத்தியன் யாம் அறைகூவல் விடுக்கின்றோம். அற்புதமாக அத்துணை சித்தர்களும் அறைகூவல் விடுக்கின்றார்கள். வாருங்கள், மானிடர்களாக வாருங்கள், மகோன்னத நிலை கொண்ட இறையாக திரும்பிச் செல்லுங்கள் என்றுதான் சித்தர்கள் அறைகூவல் விடுக்கின்றார்கள். அதனால் தான் மாற்று நிலை கொண்ட மானிடர்களே வெளியே செல்லுங்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபையை விட்டு வெளிச்செல்லுங்கள், பிரபஞ்சத்தில் அமர்ந்திருங்கள் என்று உணர்கின்றீர்களோ அன்று சபை நோக்கி வாருங்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக மனிதன் மனிதனாக வாழ்கின்ற பொழுது மனிதனுக்குள் அமர்ந்திருக்கும் இறை உள்ளிருந்து மேல் எழும்புகின்றது. நீர் இறையை உணர்கின்ற பொழுது பஞ்சபூதங்கள் உம்மோடு கலக்கின்றது. சிவம் கலக்கின்றார், அகத்தியன் யாம் கலக்கின்றோம், சிவமகா வாலைச்சித்தன் கலக்கின்றான். பிரபஞ்சம் முழுவதும் கலந்து இது போன்று சரணடைகின்றது, காத்து நிற்கும். உங்களை மட்டுமல்லாது உங்கள் சந்ததியர்களை ஜென்மா ஜென்ம காலங்களாக பிறப்பெடுக்கின்ற உங்கள் சந்ததியர்களை எல்லாம் இறை காத்து நிற்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரே ஒரு கொடை சரணாகதி, அடிபணிவு, ஒருவனுக்கொருவன் விட்டு கொடுக்கின்ற மனப்பாங்கினை ஒருவன் தன்னுடைய மனதிற்குள் இருந்து செம்மைப்படுத்தி சிந்தைக்குள் வைத்து அமிழ்த்தி அவன் பயணப்படுகின்ற பொழுது இறையாக பயணப்படுவீர்கள், இறையோடு பயணப்படுவீர்கள், இறைக்குள் அமர்ந்து பயணப்படுவீர்கள் என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம். இதற்கு மேல் அகத்தியன் ஆசி கூற வார்த்தை இல்லை என்று அகத்தியன்
ஓம் அகத்தீசாய நமக.
அழைக்கின்றார்கள். சித்தர்கள், தேவர்கள், திருமுருக சேனைகள் அழைக்கின்றார்கள். சம்ஹாரம் செய்து கொள்ளுங்கள், அவரவர்கள் தன் சரீரத்திற்குள் இருக்கின்ற வேலினை எடுத்து சம்ஹாரம் செய்து கொள்ளுங்கள், அத்துணை அசுரர்களையும் சம்ஹாரம் செய்து கொள்ளுங்கள், திருமுருகனாய் வலம் வரலாம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கு இருக்கின்றான் திருமுருகன்? எங்கு இருக்கின்றான் சிவம்? மகாவிஷ்ணு எங்கு இருக்கின்றார்? அவரவர்கள் சரீரத்தில் இருக்கின்றார்கள் நிச்சயமாக. இல்லை என்று கூறுங்கள், அகத்தியன் விடைபெற்று விடுகின்றோம் சபையை விட்டு.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்ற நூல் கிடைத்த பின்பாகத்தான் அகத்தியன் உரையாடுவதற்கு ஒரு வழி கிடைத்தது, ஒரு பேழை கிடைத்தது. அத்தகைய நூலின் மூலமாக அகத்தியன் உரையாடி கொண்டிருக்கின்றோம். எங்கு கற்றான் இச்சீடன், எங்கு கற்றான் இச்சிறுவன், எங்கு தெரிந்து கொண்டான் இவன்? அகத்தியம் வழிநடத்துகின்றது, சிவம் வழிநடத்துகின்றார், பிரபஞ்சம் வழிநடத்துகின்றது. பிரபஞ்சத்தை அமர வைத்து பிரபஞ்சம் வழிநடத்துகின்ற அற்புதமான சபை நோக்கி வாருங்கள், பிரபஞ்சத்தை ஆளுங்கள் என்று அகத்தியன் நல்லாசி கூறி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.